தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்ந்து வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அது என்னென்னா வந்து அவங்க ப்ளவுஸ் வந்து யூஸிங், அதாவது மெயின் பீஸ் லைனிங் வெட்டிடுறாங்க. இப்போ வந்து ப்ளவுஸோட மெயின் பீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்படி வந்து அதை வந்து மாற்றி போட்டு கை, பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, அந்த பட்டி இதெல்லாம் எப்படி எடுக்கிறது, வசம் எப்படி போட்டு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. பட் அவங்க வந்து அவங்களுக்கு நான் வந்து சொன்னேன், பட் எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி நீங்கள் துணியை வச்சு எனக்கு கொஞ்சம் சொல்லித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மெட்டீரியல் வச்சு, ஸோ அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி வந்து எந்த பக்கம் கை போடணும், எப்படி வந்து பேக் தட்டு, எப்படி ஃப்ரண்ட் தட்டு போடணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற MyTrendOfStichTamil, நானும் உங்கள் நண்பன் எம்எஸ் சார். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதரி. இப்போ வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் வந்து வசம் எப்படி அமைக்கிறது, ப்ளவுஸில் வந்து எது கை பக்கம் போடுறது, எது உடம்புக்கு போடுறது, எந்த வசமாக போடுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து எப்படி எப்படி மாற்றணும், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து ஒரே மாதிரி வருது. ஸோ இந்த டிசைன் ஒரே மாதிரி வரனால வந்து கைக்கும் வந்து நேரடியாக வரணும், அதே போல் உடம்பு பகுதியும் நேரடியாக வரணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ரெண்டு கரவசம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கரவசத்தை நீங்கள் வந்து ஒன்றா போட்டிங்கன்னா டிசைன் பாருங்கள் ஒரே மாதிரி வர்றதுனால வந்து உங்களுக்கு எந்த வித்தியாசமும் வந்து தெரியாது. ஓகேங்களா? இப்போது இந்த பக்கம் போட்டாலும் சரி, இல்லை இந்த பக்கம் போட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து டிசைன் வந்து எப்படி போட்டாலும் தெரியாது. ஸோ இதில் வந்து நீங்கள் வரக்கூடிய இது இந்த கரை வந்து வந்து சின்னதாக வருது, ஒரு பக்கம் வந்து பெருசாக வருது. ஸோ இப்படி வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கரவசத்தை ஒன்றா வச்சு ஸோ இந்த பக்கத்தில் இதில் வந்து நீங்கள் கை எடுத்துக்கலாம், இந்த பக்கம் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வரக்கூடிய பட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது எடுத்ததுக்கப்புறம் ஸோ அது நீல கையாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரே பக்கமாக மடித்து போட்டு ஸோ இந்த பீஸ் வரக்கூடியதை இந்த பக்கம் வரக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீல கைக்கு எடுத்துக்கலாம். ஸோ நீல கை எடுத்தது போக சின்ன கைனா நீங்கள் ரெண்டு பக்கம் போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீல கைனா ஒரே பக்கமாக போட்டு எடுத்துட்டு அதற்கப்புறமா இங்கே வந்து பேக் தட்டு போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ரண்ட் தட்டு போட்டுக்கலாம். கீழே வரக்கூடிய பொசிஷன் வந்து நீங்கள் வந்து கீழே வந்து ப்ளவுஸ் வரக்கூடிய பட்டி வந்து இந்த மாதிரி துணிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் இந்த ஃப்ளவர் வருது. இந்த துணியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி ப்ளவுஸ் எடுப்பேன்னா அதுலேயும் அதே மாதிரி தான். இதில் டிசைன் எதுவுமே தெரியல. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீலக்கை வருது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ரெண்டு கரையுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து ஒரே மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. ஸோ இதை போட்டுட்டு நீங்கள் வந்து பேக் தட்டு இப்படி எடுத்துக்கலாம். பேக் தட்டு பொசிஷன் இங்கே வந்துடும், ஃப்ரண்ட் தட்டு பொசிஷன் இங்கே வந்துடும். கை வந்து நீங்கள் இந்த மிடில் போட்டுக்கோங்க. பத்தாக்குறைக்கு உங்களுக்கு வந்து சின்ன கையாக இருந்தால் நீங்கள் தள்ளி போட்டு இந்த இடத்துல வரக்கூடிய இடத்துல வந்து சின்ன கை போட்டு இந்த இடத்துல வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பேக் பீஸை வந்து இதில் எடுத்துக்கலாம், ஃப்ரண்ட் பீஸை வந்து இதில் எடுத்துக்கலாம். நீலக்கை வரும்போது நீலக்கை தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே எடுத்துட்டு மீதி வரக்கூடியதை ப்ளவுஸ் வரக்கூடிய பட்டியை வந்து நீங்கள் வந்து ஜாயிண்ட் வர்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மெட்டீரியலில் வந்து இப்படி. இப்போ அதுக்கடுத்து இந்த மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து லைன் தான் வருது. ஸோ இதில் எந்த மாதிரி எந்த விதமான ஒரு டிஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. ஓகேங்களா? ஸோ லைன் தான் வருது, கோடு கோடாக வருது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இந்த மெட்டீரியலை வந்து தாராளமாக நீங்கள் வந்து நீலக்கை எடுக்கிறதா இருந்தாலும் ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து மடித்து போட்டு ஒரே பக்கமாக வந்து நீலக்கைக்கு உண்டான துணியை வந்து எடுத்துருங்க. ஸோ இப்படி மடித்து போட்டு நீலக்கை எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் வந்து இந்த துணியை வந்து எடுத்து இப்படி விரித்து போட்டுட்டு இதில் மீதி வரக்கூடியது நீலக்கை போக சின்ன கைனா நீங்கள் வந்து எப்படி வேணால் ஒரே பக்கமாக எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு பக்கம் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கை தான் வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீலக்கை எடுத்துகிட்டு இதில் வந்து சின்ன பேக் தட்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் வரக்கூடியதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் போட்டுட்டு கீழே வரக்கூடிய துணியை வந்து நீங்கள் வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மூணுலையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு டிசைன். இப்போ வந்து ஒரு இது ஒரு ப்ளவுஸ் துணி. இது வந்து ப்ளவுஸ் துணி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கை வந்து கிடையாது. இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸு வந்து கை கிடையாது. இப்போ கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த பூ வருது பார்த்தீங்களா? இந்த பூ வரக்கூடிய இடத்துல இந்த பூவை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கை எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த பூவை பேஸ் பண்ணி இந்த பார்டர் கீழே வர்ற மாதிரி வச்சு நீங்கள் வந்து கை வந்து எடுத்துக்கலாம், நீல கை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன கை எடுக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி பார்டர் வந்து கீழே, அதாவது கையை முனி பகுதி வர மாதிரி வச்சுட்டு இதை வந்து கைக்கு யூஸ் பண்ணிங்கன்னா இதை வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதற்கடுத்து வந்து பேக் பீஸ் வந்து இது வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கை இல்லை இந்த ப்ளவுஸுக்கு, அதனால ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் இதில் வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை எடுத்துட்டு நீங்கள் கை எடுத்துட்டு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி இருக்கும்போது ஸோ இதுலேயே நீங்கள் வந்து பேக் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பகுதியில் ஒரு பக்கம் கை எடுத்துட்டு இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் வந்து பேக் தட்டு வந்து இதில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரக்கூடிய துணியில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ரண்ட் எடுத்துட்டு மீதி வரக்கூடிய துணியில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு நாலஞ்சு துணி வந்து உங்களுக்கு வந்து எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டேன். இது வந்து ஜஸ்ட் பிளெயின் மெட்டீரியல் தான். ஸோ பிளெயின் மெட்டீரியல் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நீலக்கைக்கு வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து உங்களுக்கு துணி வந்து கிடைக்கும். ஸோ நீலக்கை ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பேக் பீஸ் ஒரு பக்கம் போட்டுட்டு ஃப்ரண்ட் பீஸ் ஒரு ஒரு பக்கம் போட்டுட்டு ஒரு கிராஸ் பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பீஸ் இந்த பக்கம் கிராஸ் போட்டு மீதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இந்த இடத்துல வந்து வரக்கூடிய துணியை நீங்கள் வந்து பட்டிக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு துணிக்கும் ஏற்றாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ப்ளவுஸோட அமைப்பை வந்து நீங்கள் குறுக்கு நெட்டு இதெல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. ஸோ ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அது எப்படி இருக்கோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணும்போதும் ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து வேறு எந்த இதுவும் மாற்றுறதுக்கு தேவையில்லை. ஸோ பிளெயின் இருக்கும்போது எப்படி பண்ணணும், அந்த டிசைன் இருக்கும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ இதற்கப்புறம் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து பதில் சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது போல் உங்களுக்கும் வேறு எதுவும் வீடியோ வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆன்லைன் கிளாஸை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வந்து வேணும்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. நிச்சயமாக அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு வந்து தரேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் என்னோட வாய்ஸ் நம்பர், என்னோட அலைபேசி நம்பருக்கு நீங்கள் வந்து வாய்ஸ் அண்ட் குறுஞ்செய்தி பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் கேள்விக்கான விடை கண்டிப்பாக நிச்சயம் உங்களை வந்து தேடி வரும். ஸோ இதே போல் வேறு வீடியோ மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.